சென்னை டி நகரில் உள்ள பாஜக மாநில தலைமையகமான கமலாலயத்தில் தமிழக பாஜகவின் மையக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், சொல்லுங்க, பாஜக மாநில தலைமையகமான கமலாலயத்தில் தமிழக பாஜகவின் மையக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இது குறித்தான முழுமையான தகவல்களை வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. 2024 நாடாளுமன்ற தேர்தலானது நடந்து முடிஞ்சிருக்கு. தேர்தலுக்கு அப்புறமா தமிழக பாஜகவினுடைய முதல் மையக்குழு கூட்டமாக இது பார்க்கப்படுது. முக்கியமான பல விஷயங்கள் இதில் வந்து ஆலோசனை செய்ய போகிறாங்க. ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள்லாம் நிறையா விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய முடிவுகள் எடுக்கிறதுக்கான கூட்டமாகவும் இது பார்க்கப்படுது. நடந்து முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பாஜக, பாமக, இந்த மாதிரியான பல கட்சிகள் சேர்ந்து கிட்டத்தட்ட 11% வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறாங்க. இந்த முதல் கூட்டத்திலேயே வந்து அந்த 11% வாக்குகளும் எந்தெந்த இடங்கள்ல வெற்றி வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் போயிடுச்சு, எந்தெந்த இடங்கள்ல அதிகமான வாக்கு வந்து உள்ள நமக்கு பாஜகவுக்கு வந்திருக்குன்ற மாதிரியான விஷயங்களும் இதில் விவாதிச்சு என்னென்ன தவறுகள் நேர்ந்தது, எந்த இடங்கள்ல சரியா பணியாற்றிருக்காங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் வந்து இதில் முக்கியமாக ஆலோசனை செய்யப்படுறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வர இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சி அன்புமணி வந்து போட்டியிடுறாரு. அவருக்கு ஆதரவு அளிப்பது, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த தேர்தல் குழு வந்து எப்படி நியமிக்கிறது, அந்த தேர்தல் குழுக்கான அறிவிப்பு உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து இன்று ஆலோசனை செய்ய போகிறாங்க. இந்த 11% வாக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பெருமளவில் உயர்ந்திருக்கிறதா பாஜகவினுடைய மத்தியில் பார்க்கப்படுது. ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெற்றிருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்றத்தினுடைய ஆதரவு அப்படிங்கிறது வர இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படக்கூடிய நிலையில இந்த ஆலோசனை கூட்டம் இங்கிருந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான நாட்களை எப்படி எடுத்துட்டு போகும், அடுத்தடுத்த பயணங்கள் எப்படி இருக்க போகுதுன்ற மாதிரியான ஒரு துவக்க புள்ளியா இருக்கக்கூடிய மீட்டிங்காக தான் இது பார்க்கப்படுது. இந்த ஆலோசனை கூட்டம் வந்து பார்க்கப்படுது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கவங்களாம் பார்த்தா மாநில தலைமை annamalai தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுது. இதில் பங்கேற்றிருக்கவங்கன்னா தேர்தல் மேலிட பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மத்திய இணையமைச்சர் எல்முருகன் பங்கேற்றிருக்கிறாரு. பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகளான ஹெச் ராஜா பங்கேற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நயினார் நாகேந்திரன், இதில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக வந்து இருந்த நயினார் நாகேந்திரன், ஏபி முருகானந்தம், திருச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய ஏபி முருகானந்தம் உள்ளிட்ட பலர் வந்து இந்த கூட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 11% வாக்கு வங்கி பெற்றதற்கான ஆலோசனையும் இதில் நடக்க இருக்கிறனால முக்கியமான வேட்பாளர்கள், நட்சத்திர வேட்பாளர்கள் சொல்லப்பட்ட வேட்பாளர்களும் இதில் பங்கேற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான அந்தந்த முன்னேற்பாடுகள் என்னென்ன பண்ண போகிறோம், அந்த ஆதரவு எப்படி தெரிவிக்க போகிறோம், அதில் வெற்றி பெறுவதற்கான 100% வெற்றி பெறுவதற்கான பாஜக வந்து கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாமக வெற்றி பெறுவதற்கான என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கணுன்ற மாதிரியான உள்ளிட்ட விஷயங்களும் வந்து இது பார்க்கப்படுது.
தேர்தலுக்கு அப்புறம் நடக்க இருக்கக்கூடிய முதல் மீட்டிங்காக இருந்தாலும் முக்கியமான மீட்டிங்காக இது வந்து பாஜக வட்டாரத்தில் வந்து பார்க்கப்படுது ரம்யா.
சென்னை கமலாலயத்தில் தமிழக பாஜகவின் மையக்குழு கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவுள்ளது. இது குறித்தான கள தகவல்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.